அனைவருக்கும் வணக்கம். டிராக்டருக்கு ஒயரிங் வேலை முடிஞ்சது எல்லாமே. செட்டுக்குமே அதுபோக லைட்டு மொபைல் சார்ஜருக்கு சேர்த்து ஒரு செட்டு ஒயரும் வந்து மேலே ரெண்டு செட்டு ஒயர் வந்து டாப் வரைக்கும் கொண்டு போயிடுறோம். லைன் எடுக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காப்பர் லெக்கு அடித்து தான் லைன் எடுக்கிறோம். நார்மலாக கனெக்ஷன் கொடுத்தோம்னா ஓப்பனில் மாவு கட்டுற பிரச்சனை வரும். அதனால் வந்து நம்ம காப்பர் லெக் அடித்து லைன் எடுத்துக்கிறோம். ரெண்டு செட் ஒயர் வந்து சாவி விடுறதுலேருந்து டாப் வரைக்கும் கொண்டு போயிடுறோம். 2 கோர் ஒயர் யூஸ் பண்ணுறதுனால வந்து எந்த இடத்துலையும் வந்து சீக்கிரம் காயமாகாது, வெட்டையும் ஆகாது. அதனால் இந்த ஒயர் யூஸ் பண்ணிக்கிறோம். டாப் வரைக்கும் இந்த மாதிரி டேப்பு தெளிவாக அடிச்சிடணும், லூஸ் இல்லாத அளவுக்கு. நம்ம தோப்புக்குள்ளேயே ஓடும்போது கொஞ்சம் லூஸ் இருந்தால் அதில் சிக்கிடுச்சுன்னா ஒயர் அந்த ஒயர். அதனால் தெளிவாக இந்த அளவுக்கு நம்ம ஒயர் வந்து டேப் அடித்து கொண்டு போயிடணும். ரெண்டு செட் ஒயருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் கண்ட்ரோல் டாப்பில் இங்கேயே வச்சிடறோம். நாளைக்கு ஏதோ ஒரு ஃபால்ட் அப்படின்னா ஃபியூஸ் இங்கேயே போயிடும், நம்ம வந்து கழட்டி பார்த்துக்கலாம். அதனால் ஃபியூஸ் கண்ட்ரோல் வந்து நம்ம டாப்பில் இங்கேயே வச்சிட்றோம். இன்னும் சின்ன சின்ன வேலை இருக்குது. நம்ம இப்போ வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம். ஃபியூஸ்க்கு இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுத்து நம்ம சுவிட்சு கண்ட்ரோல் கொடுத்துட்டோம். மொபைல் சார்ஜரு, அது போக பார்த்திங்கன்னா செட்டு, லைட்டு எல்லாத்துக்குமே இங்கே வந்து சுவிட்ச் வந்துடும். மொபைல் சார்ஜர் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டோம். பாக்ஸும் ப்ளைவுட்டில் அடித்தனால 3/4 இன்ச்சு ப்ளைவுட்டில் அடித்தனால குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்குது. பாக்ஸ் பார்த்திங்கன்னா 2300 வந்தது. அடுத்து செட்டுக்கு பார்த்திங்கன்னா 3500, ஸ்பீக்கர் 5000 ரூபா, ஊஃபரு பாக்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2500, ஒயரிங் அதுபோக லைட்டிங் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4500 வந்தது. ஒரு மொத்தமாக டோட்டல் செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 17 ரூபாய்க்குள்ள வந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் செட்டு 2000 ரூபான்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்பீக்கருக்கு தகுந்த செட்டு வந்து இல்லை. அதனால் வந்து நம்ம ஆள் ரெண்டாவது போய் கடையில் வந்து சொன்னதுக்கு இது மாதிரி 2.1 போட்டால் சேனல் போட்டால் தான் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம 2.1 சொல்லி ஆர்டர் சொல்லி வாங்கினா 3500 ரூபா ரேட்டு போட்டாங்க. குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்குது. லைட்டு பார்த்திங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு லைட்டு, 4 இன்ச்சு லைட் ஒன்று, 3 இன்ச்சு லைட் ஒன்று, நார்மலாக ரெண்டு வண்டியில் மாட்டிருக்க மாதிரி இதுலேயும் மாட்டிட்டோம். ஒயர் வந்து இந்த மாதிரி 2 கோர் ஒயர் யூஸ் பண்ணோம்னா டாப்பில் வந்து வெயில் ஹீட்டில் வந்து ஒயர் வந்து மெல்ட் ஆகாது. அதனால் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி 2 கோர் ஒயர் யூஸ் பண்ணிட்டா குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. டேப்பும் தெளிவாக அடிச்சிடணும். எந்த ஒரு ஜாயிண்ட் இடத்துலையுமே வந்து தெளிவாக ஒயரிங் வந்து டேப் அடிச்சிடணும். செட்டு வந்து இந்த மாதிரி ஓப்பன் மாட்டிட்டா ஹீட்டு வந்து ஆகாது. ஊஃபர் வந்து வைக்கிறதுக்கு பேக் சைடு வைக்கிறதுக்கு இடமில்லை. அதனால் ரைட் சைடு ஒரு 2 பட்டா கொடுத்து 8 இன்ச்சு ஊஃபரு ரைட் சைடு பட்டா கொடுத்து மாட்டியாச்சு. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. நான் இந்த டைம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துருக்குறோம். குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லா இருக்குது. டோட்டல் செலவு பார்த்திங்கன்னா ஒரு 17 ரூபாய்க்குள்ள வந்தது. நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு செலவும் குறைச்சிக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி எது வேணுமோ அதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். செட்டு கடைசியாக காட்டுறேன். செட்டு வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா போர்டுக்குள்ளே என்ன போட்டிருக்காங்கிறது கடைசியாக வீடியோவில் காட்டுறேன். மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
உயிருள்ள வரை நான் உன் அடிமையடி.
பிறை தேடும் இரவிலே.